ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை விழத்தள்வதற்காக கெர்ச்சிக்கிற சிங்கம் போல பிசாசானவன் வகை தேடிக்கொண்டிருக்கிறான். உங்களுக்கு விரோதமாக சத்துருக்களாகவே தன் சொந்த குடும்பத்தாரும் எழுந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், ஐயோ என்னுடைய வாழ்க்கையில் என்னை தாங்குவதற்கு யாரும் இல்லை, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை தப்புவிப்பதற்காக யாரும் இல்லையே என்று நீங்கள் ஒருவேளை சோர்ந்து காணப்படலாம். உங்களை தப்புவிப்பதற்காக தான் நம் தேவன் உங்களுடைய அருகாமையில் இருக்கிறார். ஒருவேளை உங்களை அநேகர் மனமடிவாக்கி கொண்டு இருக்கலாம், உங்களை அநேகர் விழத்தள்ளி கொண்டு இருக்கலாம், சோர்வாக்கி கொண்டு இருக்கலாம். இன்றையிலிருந்து தேவன் உங்களை தாயின் கருவில் உருவாகும் முன்னு தெரிந்து கொண்ட தேவன் உங்களை தாங்க வல்லவராய் இருக்கார், தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.